அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தை எடுத்து பார்த்தால் நாமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கொள்கையை ஏற்றிருக்கிறோம். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான், அவனை தவிர்த்து வேறு யாருமே வணங்குவதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. அதே போல பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இருக்கிறார்கள். அவர்களை தவிர்த்து வேறு யாரும் பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் கிடையாது என்கிற கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும். ஆனா இன்றைக்கு நாம் ஏற்றிருக்கிற கொள்கையின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோமா என்றால் பெரும்பாலும் நாம் மார்க்கத்திற்கு மாற்றமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையில ஒரு பக்கம் மார்க்கத்தை பற்றிய விழிப்புணர்வு இருந்தாலும் இன்னொரு புறம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல அதல பாதாளத்துல போய் விழக்கூடிய நபர்களாக இன்றைக்கு முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் நம்மளுடைய தமிழகத்துல திருவாரூர் மாவட்டத்துல ஒரு ஊர்ல ஒரு நபர் என்ன செய்கிறார், ஒரு இஸ்லாமியர் இறந்த தன்னுடைய தாயாரை அடக்கம் செய்துவிட்டு அவருடைய அடக்கத்தலத்துல வந்து ஒரு தாஜ்மஹால் மாதிரி கெட்டிடத்தை ஏற்படுத்தி, நான் வந்து என்னுடைய தாயாரின் மீது நேசத்தை வெளிப்படுத்துகிறேன், என் தாயாரின் மீது நான் அன்பை வெளிப்படுத்துகிறேன், உயிரோடு இருக்கும் போது என் தாயின் மீது அன்பை வெளிப்படுத்தினேன், இன்றைக்கு என்னுடைய தாயார் இறந்த பிறகும் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த மண்ணறையில நான் தாஜ்மஹாலை போன்ற ஒரு கெட்டடம் எழுப்பி எழுப்பி பல நபர்கள் வந்து பார்க்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன், இதன் மூலம் என்னுடைய தாயாரின் மீது நான் அன்பை வெளிப்படுத்துகிறேன் என்று ஒரு நபர் செய்திருக்கிறார். இது இஸ்லாத்திற்கு எவ்வளவு நேர் மாற்றமானது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படி சொல்லப்படுதா? இன்றைக்கு நாம் நம்முடைய பெற்றோர்களை மதிக்கணும். பெற்றோர்கள் தான் நாம் இந்த உலகத்தில் அதிகம் உறவாடுவதற்கு தகுதியானவர்கள். இப்ப அந்த பெற்றோர்கள் மரணித்து விட்டார். மரணித்த பெற்றோர்களுக்காக நாம என்ன செய்யணும்? இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்ய சொல்லுது? மரணித்த பெற்றோருக்காக நீங்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. இறைவா, என்னுடைய பெற்றோருடைய மண்ணறை வாழ்க்கையை நீ வந்து லேசாக்கி வையி, என் பெற்றோருடைய மறுமை விசாரணையை லேசாக்கி வையி, என்னுடைய பெற்றோரை நரகத்திலிருந்து நீ காப்பாத்தி விடு, என்னுடைய பெற்றோருக்கு நீ சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடு என்று இப்படி நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இறந்து போன பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்வது அது மார்க்கத்தில் அதிகம் வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. அது அங்கே செய்யப்படுகிறதா?
அதே மாதிரி இன்றைக்கு பெற்றோர்கள் நோன்பு கடமையான நிலையில இறந்து போறாங்கன்னு வைங்க, நோன்பு வைக்காம அவங்களுக்காக நாம நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி பெற்றோர்கள் ஹஜ்ஜு கடமையான நிலையில ஹஜ்ஜு செய்யாம இறந்து போறாங்கன்னா நாம அவங்களுக்காக ஹஜ்ஜு செஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி பெற்றோருக்காக நாம தர்மம் செய்து, இறைவா இந்த தர்மத்தினுடைய நன்மையை என்னுடைய பெற்றோருக்கு வழங்கிவிடு என்று இப்படி நாம் செய்யலாம். அப்ப மார்க்கத்துல என்ன அனுமதி இருக்குதோ அதை விடுத்து என் தாயின் மீது நேசத்தை வெளிப்படுத்துறேன், என் தாயாரை நான் அதிகம் மதிக்கிறேன் என்று சொல்லி மார்க்கத்துல அறவே சொல்லப்படாத இறந்தவங்களுடைய மண்ணறையை பூசுவதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்குதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யறாங்களே, அன் துஜஸ்ஸஸல் குபூர், கபர்கள் பூசப்படுவதை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தார்கள். அப்ப எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்களோ அந்த தடுத்த காரியத்தையே இன்றைக்கு ஒரு தர்காவாக ஆக்கி வைத்து அதுல மாதம் ஒரு முறை சிறப்பு பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெறும், மத்தவங்க அந்த பிரார்த்தனையில வந்து பங்கேற்றுக்கிடுங்க என்று இறந்து போனவரை இன்றைக்கு அவருடைய அடக்கத்தலத்தை கெட்டி வைத்தது மார்க்கத்திற்கு மாற்றம். அதை வந்து ஒரு தர்காவை போன்ற அமைப்பு, தர்காங்கிற ஒரு கான்செப்டே இஸ்லாத்துல கிடையாது. அப்ப எது இஸ்லாத்துல அறவே இல்லையோ இன்றைக்கு அதையெல்லாம் சர்வ சாதாரணமாக நம்மளுடைய முஸ்லிம்கள் செய்யறாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி செய்யறதுக்கு என்ன காரணம்? நமக்கு அந்த மார்க்கத்தை பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லை, மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை நாம சரியான முறையில் அறிந்திருக்கல. இப்படி நாம அறிந்திருக்காததுனால தான் இன்றைக்கு வந்து என்னென்ன மார்க்கத்துல நாம செய்யணுமோ அதுக்கு நேர் மாத்தமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இறந்தவங்களுக்கு செய்யற காரியத்தில் நேர் மாத்தமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கல்யாணத்தை எடுத்து பாருங்க, சமீப காலமாக நடைபெறக்கூடிய பெரும்பாலான திருமணங்கள் இன்றைக்கு Facebookல, வாட்ஸ்அப்ல, சமூக வலைதளங்கள்ல வர்றதை பார்க்கும் பொழுது இஸ்லாமிய திருமணத்துல மாப்பிள்ளையையும் பெண்ணையையும் அப்படியே அந்த மண்டபத்திற்குள் அழைத்து வரும் பொழுது அந்த வெட்டிங் டான்ஸ், இன்னும் welcome dance என்று சிறுவர்களை வைத்து ஆட வைத்து அதை நம்மளுடைய சமூகத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளவு சூப்பரா ஆடுறாங்க, இந்த பாட்டுக்கு சினிமாவில கூட இப்படி ஆடி இருக்க மாட்டாங்களே, அந்த அளவுக்கு சூப்பரா இந்த புள்ள ஆடுதே என்று சொல்லி பார்த்து ரசிக்கிறாங்கன்னு சொன்னா, இப்படி இஸ்லாத்திற்கும் இது போன்ற ஆடல் நிகழ்ச்சிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இஸ்லாத்துக்கும் பாடல் நிகழ்ச்சிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இஸ்லாத்துக்கு இசைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா நிறைய திருமணங்கள், இஸ்லாமிய திருமணம் என்று சொல்லப்படுகிற அதிகமான திருமணங்கள்ல என்கிட்ட நிறைய காசு இருக்குது, என்னுடைய காசு மதிப்பை நான் எப்படினாலும் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி அந்த திருமணத்துல இது போன்ற ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் போன்ற அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் நடைபெறுகிறது என்றால், அப்ப நமக்கு வந்து அல்லாஹ் சொன்ன சட்டம் தெரியல, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்களோ அந்த சட்டம் தெரியல. இஸ்லாமிய மார்க்கம் திருமணத்தை எப்படி முடிக்க சொல்லுகிறது யாரும் சரியா தெரியாததுனால தான் இன்றைக்கு நம்முடைய மக்கள் இது போன்று மார்க்கத்துக்கு மாற்றமா போய்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இதுல இருந்து மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.